Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான பச்சை பயிறு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கிளாஸ் அளவு பச்சை பயிறு எடுத்திருக்கேங்க. இப்போ இதை இந்த பேனில் சேர்த்துடலாம். இப்போ கருக விட்டுறாமல் நல்லா நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வறுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே வறுபட்டுரும், வாசனையும் நல்லா வரும். கருக விட்டுறக்கூடாது, கசப்புத்தன்மை வந்துடும் குழம்பு. பாருங்கள், இப்போ நல்லாவே வறுபட்டுருச்சு. பாருங்கள், கலரும் நல்லா மாறிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம் அப்படியே. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த பச்சை பயிரை இந்த ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துடலாங்க. ஒரு கப் பச்சை பயிருக்கு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே 1 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 2 கப் தண்ணி சேர்க்குறேன். மொத்தமாக 3 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதுலேயே ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா தோல் சீவிட்டு வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ இதை ஒரு 4 விசில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வேகும். ஒரு 4 விசில் வச்சிடலாம். இப்போ பச்சை பயிரை நான் 4 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை கொஞ்சம் நல்லா மசித்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லா மசித்து விட்டுட்டேன். இப்போ குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே சின்ன சைஸ் பட்டையாக 2 பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு கிராம்பு, பாதி பிரியாணி இலை. இப்போ இது எல்லாமே பொரிஞ்சு வரட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கு பிறகு நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நான் கிரேவி நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டிலே அரைச்ச குழம்பு தூள் சேர்க்குறேன். நீங்கள் குழம்பு தூள் இல்லைன்னா 2.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்க்குறேன். இப்போ இதையும் நல்லா இதிலேயே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம் அந்த எண்ணெயிலேயே. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளிக்கரைச்சல் சேர்த்துடலாம். நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். ரொம்ப புளிப்பு இல்லாமல் பார்த்துக்கணும், ஏன்னா நம்ம தக்காளியும் சேர்க்குறோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்க்குறேன். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வேக வச்ச பச்சை பயிரை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது ஒரு 4லேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணுங்க. இப்போ இது நல்லா கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ குழம்பு கொதிச்சுட்ருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாங்க. நான் 1/4 மூடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 4 நிமிஷம் குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் அந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தேங்காய் சேர்த்தோன்னே நல்லா திக்கு கொடுக்கும் குழம்பு. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் பால் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. பாருங்கள், நல்லா திக்கு கொடுத்துருச்சு குழம்பு. இப்போ இதில் நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு சுவையான பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இது இட்லி தோசைக்கே சாப்பிட்லாம். நீங்கள் சாதத்து கூடவும் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறது ஈஸியாக இருந்தாலும் உங்களுக்கு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.